Ya Qahhar திக்ர் நோய்கள் மற்றும் பிரச்சனைகள் நீங்கும் சக்தி வாய்ந்த அமல். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாதுஹு. இன்று யா கஹ்ஹார் எனும் அல்லாஹ்வின் அழகிய பெயர் பயன்படுத்தி செய்யப்படும் ஒரு சக்தி வாய்ந்த அமலை பகிர்ந்து கொள்கிறேன். இந்த அமல் பிரச்சனைகள், கஷ்டங்கள் மற்றும் நோய்கள் நீங்குவதற்கு உதவும். அமல் செய்வது எப்படி? ஒன்று, தினமும் யா கஹ்ஹார் ஆயிரம் நூறு முறை தியானத்துடன் நம்பிக்கையுடன் படிக்கவும். இரண்டு, அமலை தொடங்குவதற்கு முன் த்ரூத் ஷரீஃப் பதிமூணு முறை, அமல் முடிந்த பிறகு மீண்டும் பதினோரு முறை த்ரூத் ஷெரீஃபை படிக்கவும். த்ரீ, திக்கர் செய்யும் நேரத்தில் உங்கள் கால்களை நீர் நிரப்பிய ஒரு டப் அல்லது பெரிய பாத்திரத்தில் ஊற வைத்து படிக்க வேண்டும். நார் அமல் முடிந்ததும் அந்த நீரை வெளியே தூக்கி எறிந்து விடவும். அந்த இதை நூற்றி இருபது நாட்கள் தொடர்ந்து ஒரு நாளும் தவறாமல் வீட்டிலேயே செய்ய வேண்டும். இந்த அமல் மூலம் அல்லாஹ்வின் கருணையும் உதவியும் கிடைக்க உடல் மற்றும் மன பிரச்சனைகள் நீங்கும். அல்லாஹ் உங்களுக்கு எளிதாகவும் நன்மையாகவும் அருள்வானாக. மேலும் இஸ்லாமிய நினைவூட்டல்களுக்கு லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.